one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை, சுவையான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பூர்வீகத்தில் இருந்து ஜெயிப்பவர்கள் யார், பூர்வீகத்தில் இருந்து தோற்றுப்பவர்கள் யார், அதே போல் பூர்வீகத்தில் இருந்து வெளியேறி வெற்றி பெறுபவர்கள் யார், வெளியூருக்கு போனாலும் தோல்வி அடைபவர்கள் யார், இப்படி வந்து பல சந்தேகங்கள் இருக்குது. சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா, பூர்வீகத்தில் இருக்கிறதா இல்லாமல் வெளியேறதா, இப்படி வந்து பல விதமான சந்தேகங்கள் பல பேருக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இது எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் இவர்கள் வந்து பூர்வீகத்தோட எந்த அளவுக்கு நெருக்கமானவர்கள் அப்படிங்கிறது சில இடம், சில கிரகங்கள். அதே போல் இவங்க வந்து சில பேர் பார்த்திங்கன்னா தொடர்ந்து அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்த விட்டு நவரவே மாட்டாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இங்கே இருப்பாங்க, நாளைக்கு இன்னொரு இடத்துல இருப்பாங்க, அடிக்கடி ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுவாங்க, இல்லை வந்து வெவ்வேறு வேலைக்கு போவாங்க. அவங்களால வந்து ஒரு இடத்துல இருக்கவே முடியாது. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் சொந்த ஊரில் இருப்பாங்க, கொஞ்ச நாள் வெளியூரில் இருப்பாங்கல்ல. இது எல்லாத்தையும் பார்க்கணும். இந்த மூணு விஷயங்களையும் தொடர்ந்து பார்த்துட்டு தான் யார் யாரெல்லாம் பூர்வீகத்தில் முன்னுக்கு வருவாங்க, யார் யாரெல்லாம் பூர்வீகத்துட்டு வெளியில் வருவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு நம்ம முடிவு சொல்ல முடியும். இதுக்கெல்லாம் அடிப்படை ஆதாரமாக நம்ம முதல்ல என்ன எடுக்கிறோம்னா, ஒரு ஒருத்தவங்களோட லக்னம் ராசியை தான் நம்ம மெயினாக எடுக்கிறோம். இப்போ சரலக்கணங்கள் அப்படின்னு எடுப்போம். மேஷம், கடகம், துலாம், மகரம், இது நான்கு ராசிகளும் சரராசி. இதில் லக்னம் வந்ததுன்னா சரலக்னம்னு சொல்லுவோம். இந்த சரராசிகள் வந்து சம்மந்தப்பட்டவர்கள் யாரும், சரலக்கணங்கள் சம்மந்தப்பட்டவர்கள் யாரும் ஒரே இடத்துல உட்காந்து வேலை செய்கிறதுக்கு விரும்ப மாட்டாங்க. ஒரே இடத்துல பர்மனெண்ட்டாக இருக்கிறதும் விரும்ப மாட்டாங்க. இது எப்படின்னா ஓடுற தண்ணி மாதிரி, அதாவது மூவ் ஆகிட்டே இருக்கணும். தேங்கின நீர் சாக்கடை நீருங்கிற மாதிரி இவங்களுக்கு வந்து ஒரு இடத்துல ஓடிக்கிட்டே இருந்தால் தான் இவங்களுக்கு வேலை செய்யும். உனக்கு வந்து 2 லட்ச ரூபா மாதம் சம்பளம் தரேன், நீ இந்த இடத்துல உட்காந்து வேலை செய்யணும்னா கூட சில பேர் செய்ய மாட்டாங்க. அது அவங்க வந்து மூவ் ஆகிட்டே இருப்பாங்க. ஏன்னா அது அவர்களுடைய நேச்சர். அதனால் இந்த சரலக்கணங்கள் சரராசிகளில் பிறந்தவங்க அத்தனை பேருமே கூடுமான வரைக்கும் பூர்வீகத்தை விட்டு முன்னோரு இடங்களுக்கு முன்னுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து வெற்றி அதிகமாக இருக்கும். அடுத்து வந்து ஸ்திரலக்கணம் அப்படின்னு எடுப்பாங்க. சரம்னா எப்படி மூவ் ஆகிட்டே இருக்கும், ஸ்திரம்னா ஒரு இடத்துல நீ ஸ்திரமாக இருக்கியா, உறுதியாக இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்கல்ல. அப்போ ஒரே இடத்த விட்டு இம்மூவபிள் பேர். அவங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு அங்கங்கே நவராமல் இருக்கிற இடத்த சுற்றியே தான் அவங்க இருப்பாங்க. அப்படி யாருன்னு பார்க்கும்போது ரிஷபராசி, சிம்மராசி, விருச்சிக ராசி, கும்பராசி, இந்த 4 ராசிக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்திர ராசின்னு பேர். இந்த ஸ்திர ராசி அப்படிங்கிறது இதில் லக்னங்கள் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஸ்திர லக்னம் பேர். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அடிக்கடி மூவ் ஆகிறது விரும்ப மாட்டாங்க. அவங்களுக்கு எப்படின்னா சுற்றி சுற்றி அதே இடத்துல இருக்கணும், அதே இடத்துல வந்து மேலே வைக்கணும். இப்போ நம்ம சொல்கிறோம்ல, ஒரு கடையை வச்சுட்டு அங்கேயே உட்கார்றது எப்படி, அது வந்து கிட்டத்தட்ட ஸ்திர ராசின்னு வச்சுக்கலாம். ஒரு சைக்கிள்லேயோ ஒரு டூ வீலர்லேயோ அல்ல ஒரு வாகனத்துலேயோ ஒரு பொருள்களை எடுத்துகிட்டு ஊர் ஊராக போய் விற்றுட்டு வந்தாங்கன்னா அது வந்து நீங்கள் சரராசின்னு எடுத்துக்கலாம். இந்த சரத்துக்கும் ஸ்திரத்துக்கும் அதுதான் வித்தியாசம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா உபயராசிகள் அல்லது உபயலக்கணம்னு எடுத்துக்கலாம். மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இது நாலுமே பார்த்திங்கன்னா உபயராசிகள். 4 கார்னரில் இருக்கும், ஞாபகம் வச்சுக்கலாம் நீங்கள். இதுவே லக்கணமாக போச்சுன்னா உபய லக்கணம் ஆகிடும். இந்த உபய லக்கணம் எப்படின்னா ஒரு நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல உட்காந்துருக்கும், நவரவே நவராது. இன்னும் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா மூவ் ஆகிட்டே இருக்கும். அதாவது மூவ் ஆகிற தன்மையும் இருக்கும், ஒரே இடத்துல உட்காந்துருக்கிற தன்மையும் இருக்கும். அதாவது சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கடை வச்சுருப்பாங்க, அந்த கடையிலே உட்காந்து வியாபாரம் பண்ணுவாங்க. கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்தில் ஏதாவது சந்தை நடக்கும்போது அங்கேயும் போய் வியாபாரம் பண்ணுறாங்கல்ல, இந்த மாதிரி ரெண்டு வேலைகளும் செய்கிறாங்கல்ல, இது வந்து அந்த மாதிரி ராசிக்கு உதாரணமாக சொல்கிறோம். இந்த உபயராசிகள் எப்படின்னா அடிக்கடி பார்த்திங்கன்னா ஊர் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஆனாலும் திரும்ப திரும்ப எங்கே புறப்பட்டாங்களோ அங்கே வந்து வந்து சேர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. இதை வச்சு தான் நாம் பொதுவாக டிசைட் பண்ணணும். பூர்வீகம் அப்படின்னு குறிக்கும்போது ஜோதிடத்தில் வந்து 4ஆம் இடம் தான் நம்மளுடைய பூர்வீகம். 5ஆம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணியம், நம்மளுடைய முன்னோர்களை குறிக்கக்கூடியது. 4ஆம் இடம்ங்கிறது நம்ம வசிக்கக்கூடிய ஒரு ஊரை குறிக்க வேண்டியது. இதுதான் ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். 4ஆம் இடம்ங்கிறது தாயார் அப்படிங்கிறோம். அப்போ உங்களுடைய பிறந்த ஊர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அந்த 4ஆம் இடத்தை குறிக்கிறோம். இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல இருப்பாங்க. அதாவது பிறந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஓரளவு இந்த வீடு வசதி வாய்ப்புகளோடு இருப்பாங்க, அந்த ஊர்லேயே டெவலப் ஆவாங்க, அங்கங்கே நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வாங்க, இப்படியே சில பேர் இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பிறந்த ஊரில் வந்து டெவலப் ஆக முடியாது, வெளியூருக்கு போய் தான் நல்ல அளவுக்கு டெவலப் ஆவாங்க. இதை ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கணும். இதுக்கு முக்கியமான பங்கு வகிக்கிறது பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். அப்போது யார் யாரெல்லாம் வந்து பூர்வீகத்தை விட்டு வெளியூரில் போகிறாங்க, யார் யாரெல்லாம் பூர்வீகத்தில் தங்கி இருக்காங்கன்னு பார்க்கும்போது ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது 4ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த 4ஆம் அதிபதிங்கிறது வந்து நம்மளுடைய பூர்வீக ஊர் அப்படின்னு சொல்கிறோம். 9ஆம் இடம்ங்கிறது நம்ம பாக்கியஸ்தானம்னு சொல்கிறோம். இப்போ 4ம் 9ம் ஒரு ஜாதகத்தில் எப்படி இருக்குது, 4ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் எந்த இடத்துல இருக்காங்க இப்படிங்கிறத பார்த்து தான் அவங்க பூர்வீகத்தில் இருக்காங்களா இல்லை பூர்வீகத்தை விட்டு போகிறாங்களாங்கிறத முடிவு பண்ணும். ஏற்கனவே சரம் ஸ்திரம் உபயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்ல. இப்போ 4ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் ஸ்திர ராசிகளில் இருந்தால், ஸ்திர ராசிகள்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம்னு சொல்லிட்டு இந்த 4ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இந்த ஸ்திர ராசிகளில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து கூடுமான வரைக்கும் இருக்கிற இடத்த விட்டு வெளியூர் போகிறதுக்கு ரொம்ப விரும்ப மாட்டாங்க. அப்படியே வேறு வழி இல்லாமல் போனால் கூட திரும்பவும் நம்ம பூர்வீகத்தில் வந்து அவங்க தங்கிடுவாங்க. அடுத்து இந்த 4ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் அப்படின்னு சொல்கிறோம்ல, இது வந்து சரராசிகளில் இருந்தால், சரராசிகள்னால் ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா, மேஷம், கடகம், துலாம், மகரம். இந்த 4ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் சரராசிகள்ல இருந்துன்னு வச்சுக்கோங்க, அவங்க குடும்பமான வரைக்கும் பிறந்த இடத்துல என்ன தான் பேர் இருந்தாலும் புகழ் இருந்தால் கூட அவங்க அப்பப்போ வெளியூரில் போய் மூவ் ஆகிட்டே இருப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா வெளிநாடுகளில் போய் செட்டில் ஆகிடுவாங்க. அந்த நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போவாங்க, இந்த நாட்டிலேருந்து இன்னொரு நாடுகள் போவாங்கல்ல. அப்போ 4ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் சரராசிகளில் இருந்தால் அவங்க குடும்பமான வரைக்கும் ஒரே இடத்துல இருக்க விரும்பாமல் அடுத்த நகர்லேயோ அடுத்த நாடுகள்லையோ இல்லை அடுத்தடுத்த ஊர்கள்லையோ அந்த மூவ் ஆகிட்டே இருப்பாங்கங்கிறத ரொம்ப கவனமாக பார்க்கணும். அதே போல் உபயராசிகள் அப்படின்னு சொல்கிறோம்ல, இந்த 4ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் உபயராசிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த ராசிகளில் இருந்ததுன்னா அவங்க ஒரு கட்டத்தில் பார்த்திங்கன்னா ஊர் ஊராக சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் ஒரு கட்டத்தில் பார்த்திங்கன்னா பூர்வீகத்தில் வந்து தங்கிடுவாங்க. இது எப்படின்னா பறவைகள் வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் எங்கே சுற்றினாலும் ஈவினிங் ஆச்சுன்னா கூடு திரும்பிடுது இல்லை, அந்த மாதிரி இவங்க வந்து போயிட்டு வந்துக்கிட்டுமா இருப்பாங்க. அப்படின்னு நினச்சிட்டு ஒரு பிளான் பண்ணோன்னா மூவ் ஆகி போயிடுவாங்க. இவங்க மூவ் ஆகிட்டே இருப்பாங்களே, உங்களுக்கு இடம் வராமல் வச்சுருப்போம், உங்களுக்கு ஒரு பிளேஸ் ஒதுக்காமல் வச்சுருப்போமோ அந்த நேரத்தில் வந்து அவங்க நிற்பாங்க. அதனால் உபயம்ங்கிறது ரெண்டு கேரக்டரையும் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. இதை வச்சு தான் பூர்வீகத்தில் இருப்பாங்களா பூர்வீகத்தில் இருக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் தீர்மானிக்கிறோம். அடுத்து இன்னொரு விஷயங்களே பார்த்தீங்கன்னா இந்த சரம் சரம் உபயத்தை வச்சு இன்னொரு விஷயங்களை முடிவு பண்ணலாம். மொத்தம் 9 கிரகங்கள் இருக்குது. நான் 12 ராசி மண்டலத்தில் 12 ராசிகள் இருக்குது. 5க்கு மேற்பட்ட கிரகங்கள் சரராசிகளில் இருந்ததுன்னா அவங்க வந்து ஒரே இடத்துல இருக்க மாட்டாங்க, அடிக்கடி மூவ் ஆகிட்டே இருப்பாங்க. ஒரே இடத்துலன்னா திரும்ப வர மாட்டாங்க. இந்த ஊர்லேருந்து இன்னொரு ஊர், அந்த ஊர்லேருந்து அடுத்த ஊர், இந்த நாட்டிலேருந்து இன்னொரு நாடு, அந்த நாட்டிலேருந்து இன்னொரு நாடு, இப்படி மூவ் ஆகிட்டே இருப்பாங்க அப்படின்னு நினைக்கலாம். ஸ்திர ராசிகளில் அதிகமான கிரகங்கள் இருந்தால், இன்னும் சொல்லப்போனால் பாதிக்கு மேற்பட்ட கிரகங்கள் ஸ்திர ராசிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பத்தில் இருந்தால் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப அடிக்கடி வெளியெல்லாம் மூவ் ஆகாமல் ஒரு குறிப்பிட்ட இடங்கள் எங்கே போனாலும் வந்தாலும் அதை சுற்றி அவங்களோட பயணத்திட்டம் வர்ற மாதிரி வச்சுப்பாங்க. அதே இடத்துல அவங்க இருப்பாங்க. உபயராசிகள்னு சொல்லக்கூடிய அந்த இடங்களில் வந்து 5க்கு மேற்பட்ட கிரகங்கள் இல்லை பாதிக்கு மேற்பட்ட கிரகங்கள் இல்லை ஒரு ஜாதகத்தில் அதிகமான கிரகங்கள் உபயராசிகளில் இருந்தால் அவர்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து முடிவு பண்ண முடியாத சூழலில் தான் இருப்பாங்க. திடீர்னு பார்த்திங்கன்னா ஊர்களில் உள்ள லேண்டெல்லாம் விற்றுட்டு என்ன பண்ணுவாங்க, வெளியூர் போயிடுவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்த்திங்கன்னா திரும்பவும் ஊருக்கே வந்து இந்த இடங்கள்லாம் வாங்கி திரும்பவும் இந்த மாதிரி பண்ணுறாங்கல்ல, இந்த மாதிரியான நிலைகளில் ஒரு ஜாதகத்தில் இருக்கும். ஸோ யார் யாருக்கெல்லாம் பூர்வீக சொத்து சரிப்படாது அப்படின்னு சொல்லும்போது 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கிரகங்களை வச்சு ரொம்ப பார்க்க வேண்டியதாக இருக்குது. 4ஆம் இடத்துல கேது இருந்தால் அவர்களுக்கு வந்து பூர்வீகம் வந்து பெரிய அளவுக்கு செட்டில் ஆக முடியாதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன சொல்லப்போனால் நாடு விட்டு நாடு ஏதோ ஒரு சூழ்நிலைகளால் லோக்கலில் வந்து நம்மளுடைய உள்ளூர்களில் வந்து சொத்து சுகம் இருக்கக்கூட இடம் இல்லாமல் போகிறாங்க இல்லையா, அந்த போகிற இடங்களில் வெற்றி பெறுவாங்க, ஜெயிப்பாங்கங்கிறது வேறு விஷயம். அந்த பூர்வீகத்தை மறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் முன்னோர்களுக்கு சொந்த ஊர் என்ன ஊர்னே தெரியலங்க, நான் பிறந்தது எங்கள் அப்பாலாம் இந்த ஊர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லப்போனால் எங்கள் தாத்தாவை பற்றி தெரியும், தாத்தா என்ன ஊர்லேருந்து இந்த ஊருக்கு வந்தாருன்னு தெரியாது அப்படின்லாம் சொல்கிறவங்களாம் இருக்காங்கல்ல. அதாவது வந்து பூர்வீகம்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல கேது இருந்தால் அவர்கள் பல பேர் வந்து பூர்வீகத்தை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. 4ஆம் இடத்துல கேது இருந்து பூர்வீகத்தை விட்டு வெளியேற முடியாதுன்னு இருக்கிற இடத்துல இருந்தாங்கன்னா அவங்க முன்னேற்றத்தை கண்டிப்பாக சந்திக்கவே முடியாது. இருக்கிற இடங்கள்னு சொல்லப்போனால் அவங்க வீடுகள் கூட நல்ல மாதிரி நிலையில் இருக்காது. அதனால் 4ஆம் இடத்துல கேது இருக்கிறவர்கள் கூடுமான வரைக்கும் பூர்வீகத்தை விட்டு வெளியேறுவது ஓரளவு சிறப்பு. அதாவது அந்த கஷ்டங்களை விட வெளியேறும்போது அந்த கஷ்டத்தை விட்டு ஓரளவு நம்ம நல்லா இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு உண்மை.
அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த 4ஆம் இடத்துல வந்து கேது இருந்து கூடவே அந்த குளிகன் மாந்தி போன்ற ஒரு சில கிரகங்கள் இருந்ததுனால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தடயமே இல்லாமல், பூர்வீகமே சில தடயம் இல்லாமல் போயிடுது. அதாவது இவங்க அவங்களோட முன்னோர்கள் அந்த பூர்வீகத்தெல்லாம் நல்லா வாழ்ந்திருப்பாங்க. இப்போ யாரோ வாங்கி அந்த அடையாளங்கள்லாம் அழிச்சிட்டு இந்த இடமே அடையாளம் தெரியாத அளவுக்குலாம் மாறிடுறாங்கல்ல. நமக்கு அந்த இடத்துல உட்காரத்துக்கு, உட்காந்து பேசுறதுக்கு கூட கொஞ்சம் கூட இடம் இல்லாத சில சூழ்நிலைகள்லாம் வருதுல்ல. இதெல்லாம் 4ஆம் இடத்துல கேது இருக்கிறவர்களுக்கான சில சூழ்நிலைகள் இருக்குது. அதே போல் 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறவர்களுக்கும் பல்வேறு பிரச்சனைகள் வருது. எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் வந்து அவங்களால சுகமாக இருக்க முடியாது. சொந்த வீடு தானே இருக்குது, நம்ம அந்த இடத்துல இருப்போம் அப்படின்னா சொந்த பந்தங்களுக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். இல்லைன்னா ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்க முடியாது. அப்படி இல்லையா வெளியூர் போகிறாங்கன்னா வெளியிடங்களில் இருந்தாங்கன்னா அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களோட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதாவது 4ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து வீடு, மனை இவற்றை குறிக்கக்கூடிய ஒரு இடம், பூர்வீகத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அடுத்தது செவ்வாய் அப்படிங்கிறது நிலம், வீடு, மனையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறவர்களும் குடும்பமான வரைக்கும் பூர்வீகம்னு சொல்லக்கூடக்கூடிய அந்த சொந்த வீடை விட்டுட்டு கொஞ்சம் வாடகை வீட்டுக்கு வந்தாலோ ஏதோ ஒரு வகையில் இந்த வீடு நமக்கு சௌகரியமாக இல்லை அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வந்ததுன்னா அந்த இடத்துல அவங்களுக்கு அந்த வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல், நெருக்கடிகள் இல்லாமல், இன்னும் சொல்லப்போனால் சொந்த பந்தங்கள்கிட்ட கூடயோ அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்கள சண்டை இல்லாமல் ஓரளவு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் குரு 9ஆம் இடத்துல இருக்கிறவர்கள் குடும்பமான வரை இருக்கிற இடத்துல விட்டு சென்ற இடத்துல போய் நல்லா சிறப்பாக முன்னுக்கு வருவாங்க. அதனால தானே சொல்கிறாங்க, ஓடுனவனுக்கு 9ஆம் இடத்துல குருன்னு ஒரு பழமொழி இன்னை வரைக்கும் கிராமத்தில் இருக்கும். இந்த குருவை தான் ராஜா அப்படின்னு சொல்கிறது. ஓடுனவனுக்கு 9ஆம் இடத்துல ராஜா அப்படிம்பாங்க. 9ஆம் இடத்துல குரு இருக்கிறவங்க வந்து தன்னோட இருப்பிடத்தை விட்டு வேறு எங்கேயும் மூவ் ஆகிற போகிற இடங்கள்ல அவங்க பெரிய அளவுக்கு முன்னுக்கு வருவாங்க அப்படிங்கிறது ஒரு சாதாரண கருத்து இன்னை வரைக்கும் இருக்குது. அதனால தான் என்ன சொல்கிறாங்க, ஓடுனவனுக்கு 9ஆம் இடத்துல குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி இருக்குங்கிறாங்க. அப்போ அப்படி பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் பூர்வீகத்தில் இருக்காமல் வெளியூரில் வரணும்னா இந்த 4ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் சரராசிகளில் இருக்கிறவங்க குடும்பமான வரைக்கும் பூர்வீகத்தை விட்டு வெளியில் வர்றது ரொம்ப நல்லது. இந்த 4ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் ஸ்திர ராசிகளில் இருந்தால் அவங்க வந்து வெளியூர் வராமல் பூர்வீகத்திலே இருக்கிறது சிறப்பு. அதுக்கடுத்தது 4ஆம் அதிபதி வந்து 9ஆம் அதிபதியும் உபயராசிகளில் இருந்தால் அவங்க வந்து கொஞ்சம் மாறி மாறி இருக்கிறது அவங்களுக்கு சிறப்பு. அடுத்தது 4ஆம் இடத்துல கேது இருந்ததுன்னா அவர்கள் குடும்பமான வரைக்கும் பூர்வீகத்தை விட்டு வெளியில் வர்றது ரொம்ப சிறப்பு. அப்போ தான் ஓரளவுக்காவது அந்த நெருக்கடியிலேருந்து கஷ்டத்துலேருந்து மேலே வர முடியும். இந்த 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறவர்களும் பூர்வீகத்தை விட்டு வெளியேறதோ சொந்த வீடுகளில் தொடர்ந்து வசிக்காமல் இருக்கிறதோ ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.